எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Kilakarai Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சாதம் மற்றும் டிஃபனுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 4 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு ரம்பலையை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற 200 கிராம் பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் 8 காலில் செய்ய போகிறேன். ஸோ அதனால் இந்த அளவு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போது வெங்காயம் நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிடலாம். நல்லா பழுத்த தக்காளியாக 100 கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். தக்காளி சேர்த்துட்டு இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். யூஸ்வலாக வந்து நம்ம ஆட்டுக்கல்லில் பாயா சூப்பு அந்த மாதிரி தான் வைப்போம். அது டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பட் இந்த குழம்பு வந்து ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு மேஷ் ஆனதுக்கப்புறம் இதில் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் இதை அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஸோ சால்ட் இந்த ஸ்டேஜில் சேர்க்குறதுனால இது கீழே அடிப்பிடிக்காது. இப்போது இதோட பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு. அடுத்து இதில் 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதில் நான் பச்சை மிளகாய் சேர்க்க போகிறது இல்லை. ஸோ எங்கள் பசங்க வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி மிளகாத்தூளை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன்னா நல்ல கலர் கிடைக்கும். அடுத்து இதில் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற 8 காலை சேர்த்துக்கிறேன். ஆட்டுக்காலில் ஹேர்லாம் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தியாச்சு. இதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஆட்டுக்கால் குழம்பு வந்து கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும். ஆட்டுக்கால் சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம மற்ற மசாலாக்களை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மசாலா எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை கால் கூட சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நமக்கு கறினா வந்து தண்ணி விடும், இது காலுங்கிறதுனால தண்ணி விடாது. ஸோ அதனால் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் இது ரொம்பவே ட்ரை ஆயிரும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். ஸோ இது கீழே அடிபிடிக்காத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம காலை வேக வைக்கிறதுக்கு பின்னாடி தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது கீழே அடிப்பிடிக்காத அளவுக்கு காலை வந்து மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கவுச்சி வாடை சுத்தமாக வராது. ஸோ இது வந்து சோறு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் தீயை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சுட்டிங்கன்னா கீழே அடுப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த காலை மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கால் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சூப்பு டைப்பில் செய்கிறதா இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதுவே பாயா டைப்னால் வந்து கட்டியாக இருக்கும். நம்ம வந்து குழம்பு டைப்பில் செய்கிறதுனால இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும்.
இப்போதைக்கு இதில் குக்கர் மூடி போட வேணாம். நார்மல் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கிடலாம். நம்ம இதில் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஸோ தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம குக்கர் மூடி போடலாம். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு கால் மூடி தேங்காயை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படியே விட்டுறாமல் உடனே கலந்து விட்டிங்கன்னா அது குழம்போட சேர்ந்து நல்லாவே மிக்ஸ் ஆயிரும். இந்த ஆட்டுக்காலில் கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ எலும்பு வந்து நல்லா வலுவாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து பசங்களுக்கு கொடுத்து பழக்குங்க. ஃபைனலாக இதில் கட் பண்ண புதினா மல்லி இலைகளை சேர்த்துக்கிறேன். இதில் புதினா அண்ட் மல்லி இலை ரெண்டுமே சேர்த்துருக்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். ஃபைனலாக இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு 5லேருந்து 6 விசில் வச்சுக்கோங்க. பெரிய காலாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். சில நேரங்களில் வேகாமல் கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் எக்ஸ்ட்ரா 2 விசில் வச்சுக்கோங்க. இப்போது இது ஒரு 5 விசில் வச்சுருக்கேன். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. எலும்பும் தோலும் தனித்தனியாக வந்துடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா கம கமன்னு சூப்பரான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கால் வந்து நல்லாவே வெந்திருக்கு. இது சாதத்தை கூட சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் please like, comment, share and subscribe my channel. Thank you.